முந்துறும் மைந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்ஜோதி ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்ஜோதி.
படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்பவை ஐந்தொழில்கள். வள்ளலார் வகுத்த ஐந்தொழில்கள் படைத்தல், காத்தல், குற்றம் நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், விளக்கம் செய்வித்தல். எந்த தொழிலுக்கும் முதன்மையாக விளங்குவது மேற்குறித்த ஐந்தொழில்களே ஆகும். இந்த ஐந்தொழில்களை நிகழ்த்துகின்ற கடவுளர்கள், அதாவது சிற்றணுக்களாகிய ஆன்மாக்கள் அநேகராக இருந்து ஆங்காங்கே செயல்பட்டு கொண்டு இருக்கின்றனர். இவ்வாறு விளங்குகின்ற ஐந்தொழில் மூர்த்திகள் பலருக்கும் ஐந்தொழிலை அளிக்கின்றவர் எங்கும் பூரணராகி விளங்கும் இயற்கை உண்மைக் கடவுள்.